உங்கள் வீட்டில் இந்த மூன்று மாற்றங்கள் நடந்தால் குலதெய்வம் உள்ளே வந்துவிட்டது என்று அர்த்தம். மேலும் காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அறிகுறி ஒன்று, தெய்வீக நறுமணம். தூபம் போடாத நேரத்திலும் உங்கள் வீட்டில் திடீரென மல்லிகை, சந்தனம் அல்லது விபூதி வாசம் வீசினால் அது குலதெய்வ வருகையின் அடையாளம். அறிகுறி இரண்டு, தானாக ஒளிரும் முகம். குலதெய்வம் குடிபுகுந்த வீட்டில் உள்ளவர்களின் முகம் எப்போதும் தெளிவுடனும் ஒருவித தெய்வீக தேஜசுடனும் காணப்படும். அறிகுறி மூன்று, தொடர் வெற்றிகள். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியங்கள் திடீரென தடையின்றி முடிவது குலதெய்வம் உங்கள் கையை பிடித்து வழிநடத்துவதை குறிக்கும். வீட்டில் வளர்க்கும் நாய் அல்லது பூனை திடீரென வீட்டின் ஒரு மூலையை பார்த்து அமைதியாக வாலாட்டினால் அங்கு தெய்வ நடமாட்டம் இருப்பதை உணரலாம். விளக்கேற்றும் போது தீபம் மெல்லிய நீல நிறமாகவோ அல்லது பிரகாசமான தங்க நிறமாகவோ மாறினால் குலதெய்வம் அங்கேயே வாசம் செய்கிறது. மனதிற்குள் ஒருவித இனம் புரியாத அமைதியும் யாரோ நம்மை காக்கிறார்கள் என்ற